Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி நேந்திரம் banana வச்சு ஒரு சூப்பரான snack recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் 4 நேந்திரம் banana தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கிறேன். கீ ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு கீ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற banana ஸ்லைசஸை இதில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 2 to 3 மினிட்ஸில் ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ மேலே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த மாதிரி banana ஸ்லைசஸோட டாப்பில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் டர்ன் பண்ணி விடுங்க. நீங்கள் போட்டிருந்த அந்த சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ அப்படியே கேரமலைஸ் ஆகும். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான நேந்திரம் banana ghee roast ready ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நேந்திரம் banana குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அண்ட் then நீங்கள் ஸ்கூலோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு அனுப்பலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.